Hi hello friends, எல்லாருக்கும் வணக்கம், welcome. எல்லாரும் எப்படி இருப்பீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் எல்லாருமே நல்லா இருப்பீங்க நம்புறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கிட்ட வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், இந்த ஒரே மழை நண்பர்களே. காலையில் பார்த்தீங்கன்னா வெயில் அடிக்குது, பின்னேரம் பார்த்தீங்கன்னா மழை தூருது. இந்த கிளைமேட்டை புரிஞ்சு கொள்ளவே முடியலை இந்த காலநிலை. ஏன்னா தம்பி, அதால் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு பின்னேரம் மழை வந்துட்டு நான் என்ன செய்ய போகிறேன், ரொட்டி தான் சுட போகிறேன். என்ன தம்பி, சூப்பரான சீனி சம்பல் ரொட்டி சுட போகிறேன் நண்பர்களே. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதை எப்படி செய்ய போகிறேன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் எங்கள் சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் அப்போ மறக்காம SOBAS HOUSE subscribe பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்க. அதே நேரம் உங்கள் யார் யாருக்கெல்லாம் SOBAS HOUSEல இருக்கிற கூனி சம்பல், மாசி சம்பல், நெத்தலி சம்பல், கறித்தூள், முட்டமா, அரைச்ச கறித்தூள், கோப்பித்தூள், சரக்குத்தூள், உளுத்தம்மா இதெல்லாம் தேவையோ மறக்காம நாங்கள் ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, சரியா? ஓகே வாங்க, இப்போ சூப்பரான சுவையான சீனி சம்பல் ரொட்டி சுட்டு சாப்பிடலாம். வாங்க, முதல் மாவு குழைக்கலாம். வாங்க வாங்க. இன்றைக்கு இந்த சீனி சம்பல் ரொட்டிக்கு கொஞ்சமாக ஈஸ்ட் போட போகிறேன், சரியா? அப்போ நல்லா இருக்கு, நல்லா பொங்கி வரும். கணக்க வேணாம், கொஞ்சமாக நல்லா சில்லண்டு காத்தடிக்குது. என்ன இந்த மழைக்கு சுட சுட ரொட்டி சுட்டு சாப்பிட செம்மையாக இருக்குது நண்பர்களே. நீங்களும் சுட்டு சாப்பிட்டு பாருங்க, சரியா? இப்போ வாங்க, ஈஸ்ட் கொஞ்சம் சேர்ப்போம். ஈஸ்ட் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் மாதிரி சேர்க்குறேன், சரியா? எனக்கு அந்த கை கணக்குக்கு தெரியும், அதால் போடுறேன். நீங்கள் ஒரு கரண்டியால் அளந்து போடுங்க. இதோட உப்பு சேர்க்குறேன் தேவையான அளவு. இனி இது ரெண்டையும் நல்லா கலந்து விடுவோம், சரியா? இந்த மாதிரி இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இனி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை விட்டு குழச்செடுப்போம். ஒரேடியாக கவிட்டு ஊற்றாமல் அள்ளு கொள்ளையா கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து பார்த்து விட்டு நாங்கள் ரொட்டிக்கு எப்படி மாவு குழைப்போமோ அந்த மாதிரி குழைச்செடுக்க வேண்டியா. இப்படி வடிவாக குழைச்செடுப்போம், பார்த்தீங்களா? இப்போ இந்த மாதிரி நல்லா குழைச்செடுத்தாச்சு. இனி கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா பிரட்டி குழைச்செடுப்போம். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த கையில் ஒட்டுப்பட்டிருக்கிறதெல்லாம் சேர்ந்து ஒன்றா குழப்பட்டுரும் இந்த மாதிரி. இதுக்கு பதிலாக நீங்கள் கொஞ்சம் பட்டர் கூட சேர்த்து குழைக்கலாம்.
நல்ல ஆளும் அப்பா இல்லை.
ஏன் ஏன்
அப்பாட்ட விட்டுருப்பீங்களே.
ஓ கூட குழைக்கிறேன்னா கஷ்டம் தானே நண்பர்களே. எனக்கு கை வலிக்கும். அப்பா அப்பா குழைச்சி தருவார், நீ குழைச்சி தரியா?
இந்த மாதிரி குழைக்கணும் நல்லா. இப்படி அடிச்சு அடிச்சு குழைச்சா அந்த மா நல்லா சாஃப்டாக வரும் நண்பர்களே. அதுக்கு தான் சரியா. இப்போ இந்த கிண்ணங்கள் உடைஞ்சா சங்கம் பொறுப்பேற்காதானே தம்பி? இப்போ பாருங்க, இந்த மாதிரி நல்லா குழச்சி விட்டாச்சு. பாருங்க, கையில் ஒற்று மா கூட இல்லை, எல்லாம் மாவோட சேர்ந்து ஒன்றா குழப்பட்டுட்டு. இப்போ இது மூடி இருக்கட்டுக்கும். அதுக்குள்ள நாங்கள் சீனி சம்பளம் செய்துட்டு வந்தோடனே இந்த மா நல்லா ரெடியாகி வந்துடும். அதுக்கப்புறம் ரொட்டியை செய்ய வேண்டியது. இப்போ சீனி சம்பளம் செஞ்சுட்டு வருவோமா? இஞ்சி போட்டு சுட சுட டீயும் போட்டு வந்தாச்சு. ஏன்னு சொல்லுங்க, இந்த மழை குளிருக்கு நல்லா இருக்கு.
பாயங்க.
பாயா இன்றைக்கு பாய் இல்லை, இன்றைக்கு இதில் இந்த போட்டில் வந்தாச்சு. பாய் கழுவி போட்டிருக்கு, மழையில ஈரம், அது காயே இல்லை, அதால் இந்த போட்டை கொண்டு வந்தாச்சு. இங்கே பாருங்க, சீனி சம்பலுக்கு வெங்காயம் வெட்டி வச்சிருக்கிறேன். நல்லா நீள வாக்கில் இந்த மாதிரி வெட்டி இருக்கிறேன். இதில் வந்து கொஞ்சமாக கட்டத்தூள் சேர்ப்போம். இதை கூட உரைப்புக்கு தேவையான அளவு தான் கட்டத்தூள் சேர்க்கணும். நான் இவ்வளோ மாதிரி சேர்க்குறேன். காணும் வேணாம் தம்பி? அச்சோ, கணக்கு போய்ட்டு காணும் வேணாம். கூட கொட்டிட்டுனா இல்லை. இனி இதோட உப்பு கொஞ்சமாக சேர்ப்போம் தேவையான அளவுக்கு. எவ்வளோ வெங்காயம் எடுத்துருக்கிறோமோ அவ்வளோத்துக்கு தேவையான அளவு சேர்த்துட்டு சீனி எடுத்து வச்சுருக்கேன். சீனியை பிறகு சேர்ப்போம். முதல்ல இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுவோம். இப்படி கலக்கேக்க பார்த்தீங்கன்னா இந்த வெங்காயம் எல்லாம் இந்த நாங்கள் நீள வாக்கால வெட்டேக்க இப்படி இருக்குது தானே பார்த்தீங்களா? இதெல்லாம் இப்படி ஒன்று ஒன்றா கலண்டு வந்துடும். இந்த மாதிரி நல்லா அடியில இருந்து இப்படி கலந்து வெங்காயத்தை இப்படி உடைச்சு உடைச்சி விடணும். இல்லைங்களா? இந்த பக்கம் எல்லாம் இருக்குது. இப்படி அந்த வடிவாக எல்லாத்தையும் பார்த்தீங்களா? நாங்கள் இப்படி நீள வாக்கில் வெட்டேக்க இப்படி இருக்கும். அது எல்லாத்தையும் இப்படி இப்படி உடைச்சு உடைச்சு கலந்து விடணும். இப்போ எல்லாம் கலந்து விட்டாச்சு இந்த மாதிரி பார்த்தீங்களா? நாங்கள் சீனி சம்பளம் ரெடி பண்ணுவோம். சட்டியை வைப்போம் சூடாட்டுக்கும். அதுக்குள்ள வந்து நான் தேத்தண்ணியை ஒரு 2 முரடு குடிச்சிட்டு வரேன். எங்கட ஐயா சொல்லுவார் முந்தி, நான் தேத்தண்ணி போட்டு குடிச்சா ஐயாவுக்கு கொடுப்பேன் தேத்தண்ணி போட்டு ஜோக்கில், ஐயா குடிக்கிறியாண்டு இல்லையண்டு வேறு நான் குடிக்க போகிறேன்ட்டு குடிச்சு கொண்டிருப்பேன். அப்போ ஐயா சொல்லுவார், இங்கே கொண்டா ஒரு முரடு குடிச்சிட்டு தாரேன் அப்படின்னு சொல்லுவார் நண்பர்களே. பேருந்து ஐயா 2 முரடு குடிச்சிட்டு தருவார், பேருந்து நான் மிச்சத்தை குடிப்பேன். அந்த மாதிரி இப்போ இந்த சட்டி சூடாகிறதுக்குள்ளே நான் ஒரு 2 முரடு குடிச்சிட்டு வரேன். சரியா? முரடுன்றது இதை தந்தா ஒரு முரடு
இங்கிலீஷ்ல சிப்புன்னு சொல்லுவோம். சிப் சிப்புன்னு சொல்லுவோம்.
சிப்புன்னா
சிப் SIP அந்த முரடு.
ஒரு சிப்பா சிப் அடிச்சுட்டு வரோம் அப்படி சொல்லிடுவோம். ஒரு சிப் அடிச்சுட்டு வரோம். நாங்கள் தமிழில் முரடுன்னு சொல்லுவோம். ஒரு முரடு 2 முரடு குடிச்சிட்டேன் பார்த்தீங்களா? சட்டி சூடாயிட்டு உங்களோட காய்ச்சி கொண்டு வாங்க. எண்ணெய் விடுவோம், தேங்காய் எண்ணெய். இப்போ எண்ணெய் சூடாட்டு. இப்போ பாருங்க, எண்ணெய் சூடாயிட்டு பட்டை சேர்ப்போம், பச்சை மிளகாய், இது கொஞ்சம் லைட்டாக பொரியட்டுக்கும். கருவேப்பிலை இப்போ போட போகிறதில்ல. இதோட எங்கெல்லாம் நாங்கள் கலந்து வச்சுருக்கோம் பாருங்கள் வெங்காயம், அதை சேர்ப்போம் இனி. பார்த்தீங்களா? கொஞ்சம் லைட்டாக பொரியட்டுக்கும். கொஞ்சம் கருவேப்பிலையும் இப்போ போடுவோம். ரம்பையிலையும் கருவேப்பிலையும் பிறகு மிச்சத்தை போடுவோம். போட்டுட்டு ஒரு கப் பொரிய விடுவோம் இந்த கருவேப்பிலையும் ரம்பையிலையும். இனி இங்கால நாங்கள் கலந்து வச்சிருக்கிற வெங்காயத்தை சேர்ப்போம். சேர்த்துட்டு கலந்து விடுவோம். இப்படியே இது வதங்கி வரட்டுக்கும். அடுப்பு ஆக தூண்டி விடக்கூடாது, தனிச்சு தான் விட்டுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா எங்களை ஸ்ரீலங்கன் சீனி சம்பல் ஏன்னா அம்பி செஞ்சு பாருங்க, சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு புளி விட்டும் செய்யலாம். நான் இன்றைக்கு புளி விடாமல் செய்கிறேன். இப்போ இந்த வெங்காயம் வதங்கட்டுக்கும். இப்போ பாருங்க நல்லா வதங்கி வருது. இன்னும் வதங்கணும். இந்த வெங்காயத்தில் இருக்கிற ஈரத்தன்மையெல்லாம் வற்றி நல்லா சுருண்டு வதங்கி வரணும். பார்த்தீங்களா? இப்போ எவ்வளோ வதங்கிட்டு இப்படியே இன்னும் வதங்கட்டுக்கும். இப்போ ஆக கூட்டி வைக்கக்கூடாது, மீடியத்தில் தான் விட்டுருக்கிறேன். அப்படியே வதங்கட்டுக்குமா. இப்போ பாருங்க நல்லா வதங்கி வருது பார்த்தீங்களா? இந்த மாதிரி. இனி வந்து இதுக்கு சீனி சேர்க்கிறேன். ஆக கணக்கு சேர்க்கக்கூடாது, கணக்காக நாங்கள் எவ்வளோ வெங்காயங்கள் எடுக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சமாக கருவேப்பிலையும் இதோட ஒரு கொஞ்சம் தனி மிளகாத்தூள். உங்களுக்கு உரைப்பு கணக்காக இருந்தால் சேர்க்க தேவையில்லை. நான் கொஞ்சம் அப்படியே அந்த கலர் கொடுக்குமன்றதுக்காக சேர்க்குறேன். சேர்த்துட்டு கலந்து விட்டு கொண்டு இருக்கணும் இந்த மாதிரி. பார்த்தீங்களா? எப்படி வதங்கி எவ்வளோ வெங்காயம் போட்டுனா எவ்வளோ வந்துட்டு பார்த்தீங்களா? அப்படியே வதங்கி சுருண்டு வரும். இப்போ நாங்கள் ஒருக்கா உப்பெல்லாம் காணுமான்னு பார்ப்போம். நான் ஏற்கனவே இன்னொரு மெத்தட்டும் போட்டிருக்கேன். இதில் பாருங்க, வெங்காயம் சீனி சம்பலுக்கு புளி விட்டும் செய்கிறது, அதுவும் நல்லா இருக்கும். இதை நாங்கள் உடனே சாப்பிட்றபடியாக நான் சும்மா செய்கிறேன், புளி விடாமல். சூப்பராக இருக்குன்னு கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ பாருங்க சீனி சம்பல் ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்களா? கலர் பார்த்தீங்களா எப்படி மாறி வந்துட்டு. அந்த அளவுக்கு பொறுமையாக இருந்து இப்படியே கிண்டிக்கொண்டு இருக்கணும். பார்த்தீங்களா? இந்த மாதிரி இப்போ சூப்பராக சீனி சம்பல் ரெடி ஆயிட்டு இனி இறக்கிட்டு நாங்கள் இனி ரொட்டியை செய்ய வேண்டியதான். பாருங்க ரெடி. இன்னும் நல்லா வச்சு தாண்டி கொண்டு வந்தால் நல்லா வதங்கும். ஆனால் இவ்வளோ போதும், நல்லா வதங்கிட்டேன். நாங்கள் ரொட்டியை ரெடி பண்ணுவோமா? வாங்க ரொட்டியை ரெடி பண்ணுவோம். இங்கே பார்த்தீங்களா மா இப்படி பொங்கி வந்திருக்குண்டு, நல்லா பொங்கி வந்திருக்கு. நாங்கள் எவ்வளோத்துக்கு குழைக்கிறோமோ அவ்வளோத்துக்கு நல்லா பொங்கி வரும். இனி இங்கெல்லாம் சப்பாத்தி கட்டையில் கொஞ்சமாக எண்ணெய், தேங்காய் எண்ணெய் இப்படி பூசி விட்டுட்டு நாங்கள் குழச்சி வச்சுருக்கிற மாவில் எடுக்கணும். எடுத்துட்டு இந்த மாதிரி தேய்ச்சி விடுவோம்.
இப்படி இந்த பக்கமும் தேய்ச்சி விட்டுட்டு கையாலே நீங்கள் தேய்ச்சி விடலாம். அதுக்கு பிறகு நாங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்கிற சீனி சம்பல் எடுத்து பாருங்கள், இப்படி கலராக வந்திருக்குன்ட்டு. கணக்காக எங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோத்துக்கு எடுக்கணும். எடுத்து இந்த மாதிரி மூடணும். ஒரு பேக் மாதிரி, சுருக்கு பை மாதிரி பார்த்தீங்களா? இந்த மாதிரி இப்படி மூடி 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 இப்படி இதை எடுத்து விட்டுறணும் மேலால்.
சுருக்கு பை இப்படி பிக்கலாரு. சுருக்கு பை இப்படி பிக்கலாரு.
விற்கலாது, இது விற்கலாம் பார்த்தியா? அதான் அம்மாவோட சுருக்கு பை. இப்படி தேய்ச்சி விடுவோம் பார்த்தீங்களா? மெதுவாக இறுக்கி அமர்த்தினமோ வெளியால் வந்துடும் சீனி சம்பல். அதால் மெல்லமாக
ஒன்று சொல்ல மாதிரி சங்கம் பொறுப்பேற்க.
என்ன இறுக்கி அமர்த்தினா இப்போ வந்து சங்கம் பொறுப்பேற்காது. இப்படி கையாலே அமர்த்தி விடலாம் நீங்கள். இந்த பார்த்தீங்களா, இந்த மாதிரி இஞ்சி பார்த்தீங்களா, வெளியில் வந்துட்டு இறுக்கி அமர்த்தினோன்னு. இது நான் தான் பொறுப்பேற்கணும். என்னன்னா இறுக்கி அமர்த்திட்டேன். ஓகே, இனி அமர்த்தக்கூடாதுன்னு தம்பி வருது. ஓகே, இதில் எடுத்து இதில் வைப்போம். இப்படி ரெடி பண்ணிட்டோம்டா கடகடன்ட்டு சுட்டு எடுத்துடலாம். பார்த்தீங்களா, வெளியில் வராமல் நீங்கள் அமர்த்துங்க. பாருங்கள், இன்னொன்று செஞ்சு காட்டுறேன். இப்படி எண்ணெயை தேய்ச்சி விட்டுட்டு மாவு எடுத்துட்டு இந்த மாதிரி தேய்க்கணும். ஆக மெல்லிசா தேய்ச்சோம்னா வெளியில் வந்துடும் கணக்கா. இல்லைங்களா? இப்படி தேய்ச்சி போட்டு அதுக்கு பிறகு சீனி சம்பல் எடுத்து இதில் வைக்கணும். இப்படி வச்சுட்டு இப்படி மூடணும். இப்படி மூடி இந்த மாதிரி இப்படி சுற்றணும். சுற்றிட்டு அப்படியே அமர்த்தி விடணும். அவ்வளோதான். சரிங்களா? நல்லா சுற்றி அமர்த்தணும், வெளியில் வராத மாதிரி. இப்படி மென்மையாக இப்படி அமர்த்தணும். பட்டக்கு பட்டக்கு அமர்த்தா
ஓ சரி.
அமர்த்தி போட்டு நல்லா வைக்க வேண்டியது. பார்த்தீங்களா? இதே மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுப்போமா. இப்போ தோசைக்கல்லை வைப்போம். சூடாட்டுக்கும் இங்கே பாருங்கள், எல்லாம் தேய்ச்சி வச்சாச்சு. அப்படி பொங்கி வருதுன்னு பார்த்தீங்களா, அந்த ஈஸ்ட் போட்டது. அப்போ நாங்கள் சுடும்போது இப்படி அமர்த்தி அமர்த்தி சுட்டெடுக்க சரி. சும்மா பஞ்சு மாதிரி சாஃப்டாக வரட்டும். வரும் நண்பர்களே. தோசைக்கல் சூடாட்டும். இப்போ தோசைக்கல் சூடாயிட்டு எண்ணெயை கொஞ்சம் ஸ்ப்ரே பண்ணி விடுவோம். தம்பி பறக்குதா? நல்லா ஹீட் ஆகிட்டேன்டா. இப்போ பாருங்க, நாங்கள் தேய்ச்சி வச்சிருக்கோம். இப்படி நல்லா புசு புசுன்ட்டு பொங்கி வந்துடும். அதை அப்படியே எடுத்து அலாக்கா எடுத்து இப்படி மலாக்கா வைக்கணும்.
எப்படி தம்பி அம்மா சொல்கிறது? ஓய் வாரன் வாரன். இப்போ சுடுபடட்டும். இப்போ மற்ற பக்கம் திருப்பி விட போகிறேன். மேலால் இப்படி ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு அதுக்கு பிறகு இப்படி திருப்பி விடுவோம். சரிங்களா? அப்படியே அமர்த்தி விடுவோம். இப்போ மற்ற பக்கம் அவியட்டுக்கும். இப்போ திருப்பி விடுவோம் மற்ற பக்கம், இப்படி மற்ற பக்கம். பார்த்தீங்களா? இந்த மாதிரி மாறி மாறி அடுப்பை தணிச்சு விட்டுட்டு இப்படி சுட்டு எடுத்தோம்டா சூப்பரான சீனி சம்பல் ரொட்டி ரெடி. சுடட்டும். இதுக்கு கறி எதுவுமே தேவையில்லை, சும்மா அப்படி பிடிச்சி கடிச்சு கடிச்சு சாப்பிட வேண்டியதா. இப்போ ரொட்டி எடுப்போம் பாருங்க. நல்லா சுடுபட்டுட்டு பார்த்தீங்களா? சூப்பராக ரெடி.
நல்ல வாசம் வருது.
வாசம் பாரு. இப்போ ரெண்டு ரெண்டாக போடுவோம். ஏன்டா இடம் இருக்குத்தானே. இப்படி அமர்த்தி விட்டுட்டு நல்லா பொங்கி வரும். ஏண்டா நாங்கள் ஈஸ்ட் போட்டிருக்கோம் தானே. ஏண்டா ஒன்று ரெண்டு சுட்டா லேட் ஆகுது என்ன. இப்படி ரெண்டு போடலாம். இப்படி போட்டுட்டு தோசை கல்லில் இப்படி ஒருக்கா அமர்த்தி விடணும் கையால். ஏண்டா பொங்கி இருக்கும் பார்த்தீங்களா? அதான் அந்த பொங்கி பஞ்சு மாதிரி இருக்கும் உள்ளுக்கு, நல்லா சாப்பிட நல்லா இருக்கும். இன்னொன்று போடலாம். இங்கே வேறு தம்பி மூன்று போடலாம். எப்படி இப்படி பன் மாதிரி வந்திருக்குல்ல. இப்போ சுடுபடட்டும் பார்த்தீங்களா? இப்படி மெது மெதுவாக இந்த மாதிரி கை சுடாது. நீங்கள் சுடாத வண்ணம் அமர்த்தணும். இப்போ இந்த சுட்டா சங்கம் பொறுப்பேக்காது, சோபா சங்கம் பொறுப்பேக்காது நண்பர்களே. சரியா? இப்போ சுடுபடட்டும். இப்போ திருப்பி போடுவோம். ஸ்ப்ரே பண்ணி போட்டு திருப்பி போடுவோம். வேண்டாம் அப்போ அந்த அப்படியே மற்ற பக்கம் அவியுமே என்ன பாருங்க. பார்த்தீங்களா? வெளியில் வருது சீனி சம்பல். அந்த சீனி சம்பல் வாசம் இருக்குது நண்பர்களே, அப்படி இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி திருப்பி விட்டுட்டு லைட்டாக இருக்கா அப்படி ஏற்கனவே மற்ற பக்கம் போட்டிருக்கிற எண்ணெய் இப்படி ஒருக்கா போட்டு விடுவோம். இப்போ மற்ற பக்கம் அவியட்டும். இப்போ எடுப்போம் பாருங்க. இங்கே இதால் புட்டு கொண்டு வந்துட்டு வெளியால் ஓ இது பன் மாதிரி வருது இல்லையா? ஏரெண்டா அந்த ஈஸ்ட் போட்டது சும்மா அந்த மாதிரி பொங்கி வருது. இதே மாதிரி எல்லாத்தையும் நான் சுட்டு எடுத்துட்டு வாரேன்னா பாருங்க எப்படி பொங்கி பொங்கி வருதுண்டு. பொங்கலோ பொங்கல் அந்த மாதிரி ஏண்டா. ஓகே நண்பர்களே, இப்போ சீனி சம்பல் ரொட்டி ரெடி. ஜூட்டு களைச்சி விழுந்து வந்திருக்கு. இன்னும் குளிக்கவே இல்லை, ஒன்றும் இல்லை. நான் சொன்னேன் வாங்க ஜூட்டு டக்குன்னு வீடியோ முடிப்பா மட்டும் பிடிச்சி வர மாட்டேன்னுட்டார்.
வேணாம்னு தான் சொன்னேன்.
நான் அழகா இல்லை, நான் வர மாட்டேன்னு.
அழகா இல்லையே, அழகா தான் இருக்கிறேன் நான்.
பரவாயில்லை வாங்க.
நான் எப்பயும் அழகாக தான் இருக்கேன்.
ஓகே, யூட் அழகன் தானா? சரி சாப்பிடுங்க அழகன், சாப்பிடுங்க அழகன். பார்த்தீங்களா ரொட்டியை எப்படி பஞ்சு மாதிரி வந்திருக்கண்டு. வாங்க சாப்பிடுவோம் நண்பர்களே, எடுத்து சாப்பிடுங்க. இங்கே பாருங்க, உள்ளுக்கு சீனி சம்பல் ரொட்டி எப்படி இருக்கு பாருங்க, பஞ்சு மாதிரி.
கறி கறி உள்ளே இருக்குது பாருங்க. சீனி சம்பல் ரொட்டி
அச்சோ நெத்த சொல்ல போங்க.
அந்த மாதிரி
இப்படி சாப்பிடணும். ம் ம் பஞ்சு பொங்கு ஈஸ்ட் போடணும்.
உமா ரொட்டி நல்லா பொங்கி நல்லா இருக்கு. என்ன பான் ரொட்டி மாதிரி இருக்கு. பேக்கரியில் போடுவோம் பான் ரொட்டி.
மனிஷ் மாதிரி பான் ரொட்டி மாதிரி
பான் ரொட்டி
உப்பு அப்படிங்க.
கைக்கோ போட்டு குழச்ச மாதிரி கிடக்கு. இல்லை நான் சொல்கிறேன் பேக்கரி.
ஒன்றும் போட இல்லை. சும்மா இங்கே பாருங்க நண்பர்களே.
இல்ல பஞ்சு மாதிரி இருக்கு.
ம் ம் அப்படி இருக்கு. ஆஹா ஓஹோ அருமை அற்புதம்.
ஆஹா ஓஹோ,
ம் மழை நேரங்களில் ரொட்டி செஞ்சு சாப்பிடுங்க சரியா? நான் மழை சீசனுக்கு உங்களுக்கு ரொட்டி போடுறேன் விதம் விதமா. என்ன ஓமலாம்பியே?
இனி மழை தான் எங்களுக்கு இந்த.
மழைக்கால ரொட்டி சீசன் சொல்லி உங்களுக்கு நான் ரொட்டி வீடியோக்கள் விதம் விதமாக போடுறேன், நீங்களும் செய்து பாருங்க.
மழைக்கு சாப்பிட்ற மாதிரியும் போடணும் சாப்பாடு.
ஆஹா உண்மைக்கு
ஓஹோ ஆஹா ஓஹோ,
அப்போ இருக்கும். அந்த நாங்கள் சும்மா ரொட்டி பரோட்டா இதே மாதிரி தாங்க. பரோட்டாவில் எல்லாத்துக்கும் பஞ்சு மாதிரி மெத்து மெத்துண்டு.
இது நல்லா இருக்கு. பஞ்சு மாதிரி இந்த வாய், இந்த வாய் உழையாது. இந்த ரொட்டி என்ன கொஞ்சம் இறுக்கமாக இருக்கு.
அந்த இறுக்கமாக இருக்கும். அமர்த்தி இப்படி
இது வந்து பஞ்சு மாதிரி இருக்கு.
முடிச்சு சாப்பிடலாம், நல்லா இருக்கும்.
இது வந்து இந்த துபாயில் விற்கும் இந்த குப்பூஸ் மாதிரியும் இருக்கு. அந்த பேக்கெட்லேயும் இருக்கு குப்பூஸ்.
அது ஒரு நாளைக்கு நாங்கள் வாங்குவோம், செஞ்சு பார்க்கணும் மாதிரி. குப்பூஸோ
ஒரு பேக்கெட்டில் 6 பேர்.
என்ன ஃபுஃபுவா?
இல்லை இல்லை ரொட்டி இது எப்படித்தான் பஞ்சு பஞ்சு மாதிரி வெளியே
குப்பூஸ் அதுவும் ரொட்டி மாதிரி. நாங்கள் எங்களோட பான் மாதிரி அங்கே இருக்குமா? ஓ அங்கே கீழ்ச்சில் இருக்குடா.
குப்பூஸ் இருக்கா?
ஓ பேக்கெட்டில் இருக்குது, நானே பார்த்து கொண்டு போனேன். நல்லா பஞ்சு மாதிரி இப்படி தானே அது இருக்கும். இங்கே பாருங்க நண்பர்களே, நீங்கள் நம்ப மாட்டீங்க பாருங்க, இங்கே செஞ்சு பாருங்க.
இது பஞ்சு மாதிரி.
அவனெல்லாம் தேவையில்லை, வீட்டிலேயே சூப்பரான சீனி சம்பல் ரொட்டி செய்யலாம் அடுப்புலேயே. அப்படி இருக்கு. இப்போ சீனி சம்பல் வரீங்க எப்படியா? ஆகும்
ஓஹோ,
சாப்பிட்டு கொண்டே இருக்கு. ஏன்னா அப்படி சூப்பராக இருக்கும். ஆனால் அங்கே ஒன்றுமே இந்த வெளியிடங்களில் பயணங்கள் போய் இப்படி செஞ்சு கொண்டு போகலாம்.
இது சுட்டுட்டு பாக்ஸில் போட்டுட்டு கொண்டு போனால் சரி.
கறி இந்த ஒன்று தேவையில்லை அப்படியே வந்து
நாங்கள் தலைவிலைக்கு போய் இப்படி செய்தோன்னு போய் இருந்துச்சு என்ன.
அடுத்த முறை போவோம்.
அந்த நாங்கள் சீனி சம்பளம் செஞ்சு கொண்டு போவோம். அப்படி ரொட்டி மாதிரி செஞ்சாச்சு ஒரு பாக்ஸில் போட்டு கொண்டு போனோம்டா, ஒரு தேத்தனியை ஊற்றி கொண்டு போனால் சூப்பராக போகிற இடங்களை இப்படி எடுத்து அழகாக நீட்டாக
ரொட்டி கடிச்சு வச்சு சாப்பிடலாம்.
அப்படி கடிச்சு கடிச்சு சாப்பிடலாம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க, சரியா? ஆமாம். இப்படி சுட்டு சாப்பிட்டுட்டு ஒரு டீயோ ஒரு பிளேன் டீயோ குடிச்சிங்கன்னா அப்படி இருக்கும், ஃபுல்லாக இருக்கும் வயிறு, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நம்ப மாட்டிக்க நீங்கள் செஞ்சு பாருங்க, அப்போ தான் உங்களுக்கு தெரியும், சரியா? சூப்பராக இருக்கு நண்பர்களே. நாங்கள் சாப்பிட போகிறோம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம். பை டாடா. ரொட்டி சீசன் வரும் பாருங்க.
பாய் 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 பாய்.
உம்மா போங்க, அப்படி இருக்கு, அடி பொள்ளி.